அண்ணாமலையிடம் சீட்டு கேட்கும் நிலை வந்தால் நாங்கள் செத்துவிடுவோம் என்று முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பரபரப்பாக பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அதிமுகவின் வாக்கு விகிதம் நாற்பது சதவீதத்திலிருந்து பத்தொன்பதாக குறைந்துள்ளது. தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிக்கு தயார் என்று அதிமுக அறிவித்தால் பாஜக கூட்டணியில் இடம்பெறலாம் என்று தெரிவித்திருந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கருத்துக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு காட்டமாக தற்போது பதிலளித்துள்ளார். அதாவது, அண்ணாமலையிடம் சீட்டு கேட்டு அதிமுக நிற்க வேண்டுமா? என்ன வாய்க்கொழுப்போடு பேசுகிறீர்கள் பாருங்கள். அதிமுகவுக்கு இப்படி ஒரு நிலை நிலைத்தால் நாங்கள் செத்து விடுவோம் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.